நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி முன்பணமே இல்லாமல் இந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம். பிஎஸ் ஃபோரில் நீங்கள் ஒரு நல்ல வண்டி சாதா வண்டி பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதில் வந்து ஒரு ஃபுட் ட்ராக் ஆல்ட்ரேஷன் பண்ணுறதா இருந்தால் கூட நீங்கள் வண்டி எடுத்து ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். ஒரு சீட் கவர் கூட பிரிக்காத வண்டி, அதுவும் செகண்ட் ஹேண்டில் நீங்கள் வந்து புது வண்டியை கம்பேர் பண்ணும்போது லட்சக்கணக்கில் உங்களுக்கு கம்மியாக கிடைக்கும். மூணு இருபது கோட் பண்ணுறோம், நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா மூணு தொண்ணூறு கோட் பண்ணுறோம், நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வாங்க. மூணு எண்பத்தஞ்சு கோட் பண்ணுறோம், நெகோஷியபிள் தான். வந்து பாருங்க. ஆறு மாதம் இன்ஜினுக்கு வாரண்டியோட கொடுக்குறோம் கஸ்டமருக்கு. வண்டி எடுத்துகிட்டு போனதுலேருந்து நீங்கள் ஆறு மாதத்துக்கு நாங்கள் பொறுப்பு வண்டியோட இன்ஜினுக்கு. நாளைக்கு நீங்கள் வண்டி எடுத்ததுக்கு அப்புறம் ஏதோ ஒரு பிரச்சனை தைரியமாக வந்து எங்ககிட்ட கேட்கலாம், என்ன நீங்கள் பொருள் கொடுத்துருக்கீங்க, இதில் இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு தைரியமாக கேட்கலாம். மற்ற பிஎஸ் ஃபோர்லாம் ஏற்கனவே வீடியோவில் போட்டது எல்லாமே அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஒரு வண்டி தான் அட்வான்ஸ் ஆகாமல் இருக்கு. வணக்கம், நான் உங்க மாறன் காசு மாறன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கு. லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏசி, புல்லரோ, தோஸ்து, இன்ட்ரா, படா தோஸ்து இது எல்லாமே மிக சிறந்த முறையில் எல்லா விதமான சர்வீஸும் பண்ணி கொடுக்குறோம், குறைந்த விலையில கொடுக்குறோம். அது மட்டும் இல்லைங்க, டாடா ஏஸ் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே இருக்கிற ஒவ்வொரு வண்டிக்குமே ஆறு மாசத்துக்கு இன்ஜினுக்கு வாரண்டியோட கொடுக்குறோம். நம்ம மாறன் கார்ஸ்ல ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட குறைந்த முன்பணத்துல தரமான ஒரு லோடு வண்டி எடுக்கணும்னா நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ் வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான சர்வீஸும் பண்ணி கொடுத்து ஆறு மாசம் இன்ஜினுக்கு வாரண்டி கொடுத்து டாடா ஏஸ் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேல வண்டி கொடுக்குறோம். மற்ற எல்லா வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா இருபதுக்கு மேல இருக்க டாடா ஏஸுக்கு ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டி கொடுக்குறீங்களே, மற்ற வண்டிக்கு வந்து என்னென்ன பண்ணி கொடுப்பீங்கன்னு கேட்டீங்கன்னா நீங்க எடுக்கிற எல்லா வண்டிக்குமே எல்லா லோடு வண்டிக்குமே ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ், மற்ற மற்ற என்னென்ன ஜென்ரல் சர்வீஸ் பண்ணுமோ எல்லாமே நாங்களே ஜென்ரல் சர்வீஸ் பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். நீங்க நம்ம மாறன் கார்ஸ்ல ஒரு வண்டி எடுத்துட்டு போனதுக்கப்புறம் எந்த ஒரு சர்வீஸுமே நீங்க பண்ணவே தேவை கிடையாது. ஜென்ரல் சர்வீஸ்க்காக சாதா ஒரு நூறு ரூபாய் கூட பண்ண தேவை கிடையாது. ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டி கொடுக்கறதுனால நீங்க கண்ண முடியுற வண்டி வந்து உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருக்கோ அதை பார்த்து எடுத்துட்டு போகலாம். நீங்க நம்ம மாறன் கார்ஸ்ல வந்து ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணி தான் வண்டி எடுக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நீங்க எடுக்கிற ஒவ்வொரு வண்டியுமே நாங்க மெக்கானிக் வச்சு செக் பண்ணி தான் எடுத்து ரெடி பண்றோம். எல்லா வண்டியுமே சேஸ்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே தெளிவா இருக்கும், இன்ஜின்ல இருந்து எல்லாமே தெளிவா இருக்கும். ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்கறதுனால நாங்களும் வந்து நல்ல வண்டி மட்டும்தான் எடுத்து சேல் பண்றோம். மற்றபடி ப்ராப்ளம் இருக்க வண்டி எடுத்து சேல் பண்றதே கிடையாது. வந்து பாருங்க, நம்ம மாறன் கார்ஸ்ல உங்களுக்கு எல்லாமே பக்காவா ரெடி பண்ணி கொடுத்துருவோம். பத்து ரூபா டவுன் பேமெண்ட் கட்டி எடுக்கலாம், இருபது ரூபா டவுன் பேமெண்ட் கட்டி எடுக்கலாம், இல்ல ஜீரோ டவுன் பேமெண்ட் கூட பண்ணி எடுக்கலாம். நீங்க நம்ம மாறன் கார்ஸ்ல சிபில் மட்டும் நல்லா இருந்தா போதும். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் எக்ஸ்எல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். டயர் வந்து பாத்தீங்கன்னா நாலு டயருமே புதுசு எம்ஆர்எஃப் போட்டு கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு உங்களுக்கு கூண்டோட வேணாலும் சரி, இல்லை ஓப்பன் வேணாலும் சரி, ஓப்பன் வேணாலும் ஓப்பன் பாடி போட்டு கொடுத்துடலாம். எப்படி வேணா பண்ணி விடலாம். வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுக்கு மூணு எண்பத்தஞ்சு கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். வந்து பாருங்க.
ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க வாங்க. வெறும் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் முன்பணம் இருந்தால் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். எல்லா ஜென்ரல் சர்வீஸுமே பக்காவாக பண்ணி கொடுத்து நாலு டயருமே புதுசு போட்டு கொடுத்துடலாம். ஓப்பன் வேணாலும் பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி வந்து சீக்கிரம் வந்து பாருங்க. ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் பிஎஸ் ஃபோர் வண்டி. வந்து பாருங்க வாங்க. இதில் நீங்கள் தண்ணி கேன் போடுற பிஸ்னஸ் பண்ணுறோம், எங்களுக்கு ஓப்பன் பாடி போட்டு கொடுங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் பாடியும் பண்ணி கொடுக்குறோம். வந்து பாருங்க வாங்க. டாடா ஏசியில் ஒரு சீட் கவர் கூட பிரிக்காத வண்டி, அதுவும் செகண்ட் ஹேண்டில் நீங்கள் வந்து புது வண்டியை கம்பேர் பண்ணும்போது லட்சக்கணக்கில் உங்களுக்கு கம்மியாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் கிடைக்கும். உங்களுக்கு ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டி, ஆறு மாதம் ஃப்ரீ ஸ்கேனிங்கோட இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். சீட்டு கவர் கூட பிரிக்கல, வெறும் பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டி கொடுத்துறோம் உங்களுக்கு. வெறும் பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி. மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் இது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாதம் கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி வந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. வண்டிக்கு ஆயில் சர்வீஸு, ரேடியேட்டர் சர்வீஸு எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். டயர் வந்து நாலுமே இன்னமும் ஷோரூம் டயரில் தாங்க இருக்குது. வண்டி வந்து லோடு ஓடாத வண்டி, கட்டு தட்டாத வண்டி, அன்யூஸ்டு ஸ்டெப்னி வண்டி வந்து ஸ்டெப்னி அன்யூஸ்டு ஸ்டெப்னி வண்டி வந்து லோடே ஓடல, வெறும் பத்தாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. பாடி கட்டி அந்த அளவு லோடே ஓட கிடையாது வண்டி. ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கீர் வண்டி. உங்களுக்கு புது வண்டியாக எடுத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த இந்த அஞ்சு கீர் வண்டி வந்து நீங்கள் புது வண்டி எடுக்கும்போது உங்களுக்கு ஏழு லட்ச ரூபாய்க்கு மேலேயும் வருது. ஆன் ரோட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தை தாண்டுது. அதை எடுத்து நீங்கள் பாடி கட்டணும், பாடி கட்டுறதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் மொத்தமாக கணக்கு போட்டு பார்த்து இன்ட்ரெஸ்ட்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா தாண்டும் புது வண்டி. நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போகலாம். அதுவும் ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்க, உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு ஃபைனான்ஸில் லோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் உங்களுக்கு ஃபைனான்ஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க வாங்க. நீங்கள் ஒரு லேட்டஸ்ட் வண்டி, கூண்டு வண்டி, ஒரு குறைந்த முன்பணத்துலையும் சரி இல்லை குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்லையும் சரி நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டான சாய்ஸ் இதாக தான் இருக்கும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா Tata Ace gold plus petrol engine, container body, single owner வண்டி, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட பெட்ரோல் வண்டி நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ்ல நீங்க எடுத்துட்டு போகலாம். வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டி. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா மூணு இருபது கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். நீங்க டேரக்டா வந்தீங்கன்னா நெகோஷியேட் பண்ணி கம்மி பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு. ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டியோட பெட்ரோல் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, நாலு டயருமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதுசு எம்ஆர்எஃப் போட்டிருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. நீங்க லோக்கல் யூஸ் ஓட்டுறவங்க இல்ல ஒரு கம்பெனியில அட்டாச் பண்ணி ஓட்டுறவங்க, போர்ட்டர்ல ஓட்டுறவங்க எல்லாத்துக்குமே பெஸ்டா இருக்கும். நீங்க இதே பட்ஜெட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெகா போறதை விட ஒரு மெகா எக்ஸல் அது மாதிரி ஒரு கூண்டு வண்டி எடுக்கிறத விட அதே பட்ஜெட்ல ஒரு லேட்டஸ்ட் வண்டி எடுக்கிறது பெஸ்டா இருக்கும். உங்களுக்கு வந்து சர்வீஸ் வைஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டீசல் வண்டியை விட மெகா எக்ஸலை விட சூப்பர் ஏஸை விட பெட்ரோல் வண்டி உங்களுக்கு செலவு ரொம்ப கம்மி. இன்ஜினும் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் அதிகமாக வரும். டீசல் இன்ஜினை விட பெட்ரோல் இன்ஜின் தான் உங்களுக்கு வந்து லைஃப் அதிகமாக வரும். செலவு மெயின்டெனன்ஸுன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. அதே மாதிரி நீங்கள் ஒரு வண்டி இதே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஒரு டீசல் வண்டி எடுக்கிறதுக்கும் ஒரு பெட்ரோல் வண்டி எடுக்கிறதுக்கும் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒன்றுல இருந்து ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் இது கம்மியாக வரும். அதனால நீங்கள் வந்து ஒரு குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டியை வந்து பார்க்கலாம், பெஸ்ட்டாக இருக்கும். வந்து பாருங்க வாங்க. நீங்கள் இதில் வந்து ஒரு ஃபுட் ட்ராக் ஆல்ட்ரேஷன் பண்ணுறதா இருந்தால் கூட நீங்கள் வண்டி எடுத்து ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு நீங்கள் முதலீடு வந்து நீங்கள் கம்மியாக வைக்கிறதுனால போட்ட முதலீடு சீக்கிரமாக எடுத்துடலாம். உங்களுக்கு ஆறு மாதம் இன்ஜினுக்கும் நம்ம வாரண்டி கொடுக்கறதுனால தாராளமாக கண்ணை மூடி எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டி வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டுங்க, எடுத்துகிட்டு போங்க, வாரண்டியோட வந்து பாருங்க வாங்க. ஒவ்வொரு வீடியோலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி ஃபுல் ஃபைனான்ஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தான் நம்ம ஃபுல் ஃபைனான்ஸ்ல கொடுக்குறோம். இந்த வண்டியோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். பாடி வந்து எல்லாமே தெளிவாக இருக்கும், பாச்சனல் போட்டு கட்டியிருக்கு. நாலு டயருமே புதுசு, எம்ஆர்எஃப், பேக்ல வாழக்கா பட்டன், ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. ஆறு மாசம் இன்ஜினுக்கு வாரண்டியோட கொடுக்குறோம் கஸ்டமருக்கு. வண்டி எடுத்துட்டு போனதுலேருந்து நீங்க ஆறு மாசத்துக்கு நாங்க பொறுப்பு வண்டியோட இன்ஜினுக்கு. அதனால நீங்க கண்ணை மூடிட்டு வந்து எடுக்கலாம். அதுவும் ஜீரோ டவுன் பேமெண்ட்ல இருக்கலாம். நீங்க கையில வந்து ஒரு ரூபாய் முன்பணமே கட்ட தேவை கிடையாது. நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் சரி முன்பணமே இல்லாம இந்த வண்டி எடுத்துட்டு போகலாம். நம்ம வண்ண மீடியாவில் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க எனக்கு கால் பண்ணுங்க. ஃபுல் ஃபைனான்ஸ்ல சொன்ன வண்டி இருக்கான்னு நீட்டு கேளுங்க. வண்டி அந்த டைம்ல அட்வான்ஸ் ஆகாம இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு சிபில் செக் பண்ணிட்டு சிபில் நல்லா இருந்ததுன்னா இந்த வண்டி நீங்க ஜீரோ டவுன் பேமெண்ட்ல எடுத்துட்டு போகலாம். அதுவும் ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட வந்து பாருங்க. நீங்க ஒரு சிஎன்ஜி வண்டி தேடி இருக்கீங்கன்னா உங்களுக்காகவே ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாரன் கார்ஸ்ல ஒரு சிஎன்ஜி வண்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடலு, பியூர் சிஎன்ஜி இன்ஜின் இது. சிஎன்ஜி மட்டும் தான் வரும் இதுல. டூ சிலிண்டர் சிஎன்ஜி வண்டி இது. பாடி வந்து பாத்தீங்கன்னா தெளிவா இருக்கும், பாச்சனல் போட்டு தெளிவா கட்டியிருக்காங்க. நாலு டயருமே வந்து பாத்தீங்கன்னா எம்ஆர்எஃப் புது டயரு, பேக்ல வாழக்க பட்டன், ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டன் இருக்கு. இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே தெளிவா இருக்கும். உங்களுக்கு ஆறு மாசத்துக்கு சிஎன்ஜி வண்டிக்கு ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டி நம்ம அம்பத்தூர் மாரன் கார்ஸ்ல மட்டும்தாங்க உங்களுக்கு கிடைக்கும். வாரண்டின்றதே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே, சென்னையில மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டிலே நம்ம மாரன் கார்ஸ்ல மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதுலயும் சிஎன்ஜி வண்டிக்கு நம்ம மாரன் கார்ஸ்ல மட்டும்தாங்க உங்களுக்கு வாரண்டி கிடைக்கும். வேற எங்கேயுமே உங்களுக்கு வாரண்டி கிடைக்காது. ஆறு மாசத்துக்கு வண்டியும் கொடுத்து ஆறு மாசத்துக்கு இன்ஜின்ல ஏதாவது பிரச்சனை வந்தா அதையும் நாங்க ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம மாரன் கார்ஸ்ல. தைரியமா எடுத்துட்டு போகலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சிஎன்ஜி ஸ்டேஷனு எல்லா இடத்துலயுமே ரொம்ப அதிகமாவே கிடைக்குது. எல்லா இடத்துலயுமே நீங்க எங்க போனாலும் உங்களுக்கு சிஎன்ஜி கிடைக்குது. இந்த வண்டிக்கு நீங்க டேங்க் ஃபில் பண்ணீங்கன்னா இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் தாராளமா வண்டி போகும். ஒரு காய்கறி வியாபாரத்துக்கு, ஒரு பழ வியாபாரத்துக்கு, இல்ல தண்ணி can business, இது மாதிரி சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு சூப்பரா செட் ஆகும் இந்த வண்டி. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரேட்டும் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஃபியூலும் வந்து பாத்தீங்கன்னா காஸ்ட் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். மைலேஜும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிலோக்கு இது வந்து பாத்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர் வரைக்கும் தாராளமா கொடுக்கும். அதனால நீங்க டேங்க் ஃபில் பண்ணீங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் ஷோரா கொடுக்கும் மைலேஜ். இன்ஜினுக்கு ஆறு மாசம் வாரண்டி கொடுக்குறோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணியிருக்கு. இந்த வண்டிக்கு எவ்வளவு முன்பணம் கட்டலாம்னு பாத்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் இல்லை ஐம்பதாயிரம் முன்பணம் கட்டலாம். சிபில் நல்லா இருந்தால் முப்பதாயிரம் ரூபாய் வச்சு கூட இந்த வண்டி எடுக்கலாம். வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு தொண்ணூறு கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வாங்க, எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி கொடுக்குறோம். Vannam Media நேயர்களுக்காக மூணு தொண்ணூறு சொல்கிறோம். நீங்கள் அதுவும் வந்து டேரெக்டாக வந்து வண்ண மீடியாவில் இந்த வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா நெகோசியேஷன் பண்ணி கொடுக்குறோம். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் ஹெச்டி ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. இது வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து உங்களுக்கு ரெண்டு வருஷம் வரும், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் வரும். வண்டி வந்து பக்காவாக இருக்கும், பாடி எல்லாமே தெளிவாக இருக்கும். ஸ்கொயர் டியூப் போட்டு பா சேனல் போட்டு நல்லா பாடி ஹெவியாக கட்டியிருக்காங்க. பிளாட்ஃபார்ம் எல்லாமே தெளிவாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயர் நம்ம புதுசு போட்டிருக்கோம். ஆயில் சர்வீஸு, ரேடியேட்டர் சர்வீஸு எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஎஸ் ஃபோர் வண்டி கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஸ்டாக்ல இந்த ஒரு வண்டி தான் அட்வான்ஸ் ஆகாமல் இருக்குது. மற்ற பிஎஸ் ஃபோர்லாம் ஏற்கனவே வீடியோவில் போட்டது எல்லாமே அட்வான்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஒரு வண்டி தான் அட்வான்ஸ் ஆகாமல் இருக்குது. வந்து பாருங்க, பிஎஸ் ஃபோரில் ஒரு நல்ல வண்டி, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். டைரெக்டாக வாங்க, எங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி தரலாம். நீங்கள் வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் பற்றியோ இல்லை வண்டி எடுத்தால் ஏதாவது வேலை பார்க்கணுமோ இது நல்லா இருக்குமோ அப்படின்ற பயமே தேவை கிடையாது. ஏன்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு நம்ம மாறன் கார்ஸில் வண்டி எடுக்கலாம். எந்த வண்டிக்குமே நீங்கள் எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் எந்த ஒரு சர்வீஸுமே நீங்கள் பண்ணவே தேவை கிடையாது. வந்து பாருங்க, அதான் நம்மளோட மாறன் கார்ஸோட ஸ்பெஷாலிட்டியே. வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் இல்லை ஒரு முப்பதாயிரம் ரூபாய் வச்சிருந்தா கூட போதும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் வெறும் முப்பதாயிரம் ரூபாய் கட்டி கூட இந்த வண்டி நீங்கள் எடுக்கலாம். வந்து பாருங்க வாங்க.